Stone presenting Vira, truly independent AI homes, 0% no other charges. போரூருக்கே இது புதுசு. At Kattupakkam, Porur.
Deepak Raja தன்னுடைய காதலியின் கண்களுக்கு முன்னாலேயே வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். ஆண்டாண்டு காலமாக இரண்டு சமூகங்களுக்கிடையே இங்கே பிரச்சனை வலுவாக இருக்கிறது. 18 குற்றவாளிகள் காவல்துறை துரிதமாக நடவடிக்கை எடுத்திருக்கிறது. எடுத்திருந்தாலும் கூட இதற்குள் மறைந்திருக்கிற இந்த கொலையின் மர்மங்கள் என்ன என்பதை ஆய்வு செய்யாமல் இன்று வரை காவல்துறை ஆதிக்க சாதியினருக்கு சாதகமாகவே பாளையங்கோட்டை காவல்துறை செயலாற்றி கொண்டிருக்கிறது. சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருந்தவர்கள் இப்பொழுது ஜாமீனிலே வெளியிலே வந்திருக்கிறார்கள். அதில் 6 பேரை காணும். தங்க பொக்கிஷ மன்னன் ஆம்ஸ்ட்ராங்கை கருப்பர் நகரத்திலே வெட்டி சாய்த்திருக்கிற கும்பலும் தீபக் ராஜா படுகொலையில் சம்பந்தப்பட்டிருக்கிற கும்பலும் வெவ்வேறு அல்ல. போலிய குற்றவாளிகளை கைது செய்து மக்களிடத்தில் கணக்கு காட்டுகிற பொறுப்பை இன்றைக்கு காவல்துறை வட்டாரங்கள் நமக்கு காட்டிக் கொண்டிருக்கிறது. காவல்துறையே இல்லை, அப்படி ஒரு துறையே இல்லைன்னா தமிழ்நாட்டில் எந்த குற்றமும் நடக்காது, எந்த ரவுடியும் உருவாக மாட்டான். உண்மையா சொல்றேன். தமிழக வெற்றி கழகம் என்கிற தவிர்க்க முடியாத பேரியக்கம் தமிழ்நாட்டில் தலைத்தோங்க தொடங்கி இருக்கிறது. உடனே நீங்க கேட்டுருவீங்க, விஜய்க்கு வக்காலத்து வாங்குறீங்களான்னு. இல்லை, இந்த இரண்டு ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவதற்கு ஒருவரை தேர்ந்தெடுக்க வேண்டிய கட்டாய சூழல் தமிழ்நாட்டிற்கு ஏற்பட்டிருக்கிறது.
நான் உங்கள் சங்கீத் குகன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் சமூக செயற்பாட்டாளர் திரு முகில் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
கடந்த ஆண்டு திருநெல்வேலி மாவட்டம் வாகைக்குளம் பகுதியைச் சேர்ந்த தீபக் ராஜா அப்படிங்கிற ஒரு பட்டியல் சமூக இளைஞர் வந்து படுகொலை செய்யப்பட்டார். இது ஒரு பெரும் பரபரப்பை வந்து தென் மாவட்டங்களில் வந்து ஏற்படுத்தியது, பெரும் பதற்றத்தை உண்டாக்கியது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த கொலை பின்னணியின் முழு விவரம் என்ன?
20/5/2024 தனது தூரத்து உறவு பெண்ணான ஒரு பெண்ணை காதலித்து திருமணம் செய்வதற்காக காத்திருந்த காலகட்டம். அந்த பெண்ணின் தோழியர்கள் திருமணத்திற்கு முன்பே உங்களை எல்லாம் சந்தித்து விட வேண்டும் என்று ஆசைப்பட்டதனுடைய விளைவாக ஒரு உணவகத்திலே எல்லோருக்கும் விருந்து பரிமாறி முடித்ததும் அவர்கள் அந்த நிகழ்வை முடித்து கொண்டு வெளியிலே வருகிற போதுதான் தீபக் ராஜா தன்னுடைய காதலியின் கண்களுக்கு முன்னாலேயே வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். தீபக் பாண்டியன் ஆந்திராவில் போய் வழக்கறிஞராக படித்து வாகைக்குளம் போன்ற பகுதிகளில் இரவு வகுப்புகளை நடத்துவதற்கு ஏற்பாடு செய்து குழந்தைகளை படிக்க வைப்பதற்கு தமிழ் தேசியத்தை ஓட்டுகிற அளவிற்கு தன்னை ஒரு தியாகம் படைத்த போராளியாகவே வாழ்ந்து வந்தார். ஆண்டாண்டு காலமாக இரண்டு சமூகங்களுக்கிடையே இங்கே பிரச்சனை வலுவாக இருக்கிறது. இதுவரை எந்த ஆட்சியாளர்களும் அந்த படுகொலைகளை தடுத்து நிறுத்த முடியாமல் பரிதவித்து நிற்கிற காட்சியைத்தான் பார்க்க முடிகிறது தீபக் ராஜா படுகொலையிலும். வறுமையான குடும்பத்தில் பிறந்து எளிமையாக வாழ்க்கை வாழ்ந்து இந்த மக்களுக்காக ஏதாவது தொன்றாட்ட வேண்டும் என்கிற அடிப்படையில் அந்த பகுதியில் இருக்கிற தாழ்த்தப்படுத்தப்பட்ட மக்களுக்காக தன்னை தியாகம் செய்து போராடி வந்தவர்.
3 கொலைகள் உள்ளிட்ட 24 வழக்குகள் அவர் மீது பதியப்பட்டிருக்கிறது. அன்றைக்கு அந்த உணவகத்தை விட்டு வெளியிலே வருகிற போது படுகொலை செய்யப்பட்ட தீபக் ராஜா யார் என்பதை பிறகுதான் உலகம் அறிந்தது. அவருடைய செயலாற்றல் என்ன, அவருடைய பங்களிப்புகள் என்ன என்றெல்லாம் பிறகு எல்லோரும் அறிவார்கள். அந்த கொலை குற்றத்தில் 18 பேர் கைது செய்யப்பட்டார்கள். இந்த 18 பேரில் சரவணன், தம்பான், ரமேசு, நம்பிராசன் உள்ளிட்ட 18 பேர் வந்து கைது செய்யப்பட்ட போது 14 பேரை அவர்களாகவே நீதிமன்றத்தில் வந்து சரணடைந்தார். படுகொலை செய்யப்பட்டது. இந்த வழக்கு தீண்டாமை சிறப்பு நீதிமன்றத்திலே கொண்டு வரப்பட்டது. அதிலே நவீன், பவித்ரன், காசிராமன், முத்து இசக்கி, ஐயப்பன், நம்பிராசன் போன்றவர்கள் இந்த கொலையில் முக்கிய பங்காற்றியதாக காவல்துறை அவர்கள் மீது வழக்கு தொடுக்கிறது. பாளையங்கோட்டை மத்திய சிறையிலே இவர்கள் அனைவரும் அடைக்கப்படுகிறார்கள். 18 குற்றவாளிகள். காவல்துறை துரிதமாக நடவடிக்கை எடுத்திருக்கிறது. எடுத்திருந்தாலும் கூட இதற்குள் மறைந்திருக்கிற இந்த கொலையின் மர்மங்கள் என்ன என்பதை ஆய்வு செய்யாமல் இன்று வரை காவல்துறை ஆதிக்க சாதியினருக்கு சாதகமாகவே பாளையங்கோட்டை காவல்துறை செயலாற்றி கொண்டிருக்கிறது. அதுக்கு எடுத்துக்காட்டு நான் பின்னாடி வர்றேன். இதில் சரவணன், ஐயப்பங்கிற ஒரு இன்னொருத்தர், 2 ஐயப்பன் இருக்காங்க. தம்பான், முத்து சரவணன், சுரேஷு, ரமேஷு, லட்சுமிகாந்தன், வானுவாமலை முத்து இவர்கள் அக்டோபர் 3ஆம் தேதியிலிருந்து ஆசராகலை. இப்போ மாதம் என்ன? நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, 7 மாத காலமாக இவர்கள் எங்கு இருக்கிறார்கள் என்றே தெரியவில்லை. காவல்துறை அறிவித்திருக்கிறது. இதில் இசக்கித்துறை, முருகன் 2 பேர் கொலை செய்யப்பட்ட நாளிலிருந்தே இன்னும் கண்டுபிடிக்கப்பட்டது. பாளையங்கோட்டை சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருந்தவர்கள் இப்பொழுது ஜாமீனிலே வெளியிலே வந்திருக்கிறார்கள். அதில் 6 பேரை காணும். இந்த வழக்கு குற்றநகல் அறிக்கையை கொடுப்பதற்கு தடுமாறி கொண்டிருக்கிறது. இது சம்பவம். இப்போ நாம் ஒரு சமூக கோட்பாட்டோடு, சமூக எண்ணத்தோடு ஒரு சில கேள்விகளை நான் அரசுக்கும் காவல்துறைக்கும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். வளர்ந்து வருகிற ஒரு சமுதாயத்தில் இருந்து உருவாகி கொண்டிருந்த தீபக் ராஜாவை படுகொலை செய்ததற்கு பிறகு, கைது செய்யப்பட்டு சிறையிலிருந்து விடுதலையானதற்கு பிறகு கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு யாரு? காலையில் மாலையில் கையெழுத்து போடுகிற சட்ட விதிகள் இருக்கிறதில்ல. ஒரு நாள் வரல, 2 நாள் வரல, 3 நாள் வரல, யார் ஜாமீன் கொடுத்தாங்களோ தூக்கி கொண்டாந்து வச்சிருக்கலாம்ல. அந்த குற்றவாளிகளுக்கு ஜாமீன் கொடுத்திருப்பார்களா இல்லையா? ஏன் காவல்துறை செய்யவில்லை? எத்தனை நாட்கள்? 7 மாதமாக காணல. அப்ப அங்க இருக்கிற காவல்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருந்தது? தூங்கிக்கிட்டு இருந்துச்சா? கையெழுத்து போட வராத போதே காவல்துறை உஷாராயிருக்கணுமா இல்லையா? அப்ப என்னன்னா இங்கதான் ஒரு சந்தேகம் இருக்கு. தீபக் ராஜாவுடைய படுகொலையை காவல்துறையும் சேர்ந்துதான் திட்டமிட்டு தீட்டி இருக்கிறது என்கிற எண்ணம் நமக்கு வலுவாக இருக்கிறது. குற்றவாளிகளை நீங்கள் காணவில்லை என்று சொல்வதற்கு உங்களுக்கு துப்பு இல்லை, உங்களாம் வெக்கமா இல்லை? எதுக்கு பணியாற்றுறீங்க நீங்க? ஒரு ஆளுமை மிகுந்த ஒரு தம்பி வளர்ந்து வருகிறான் என்றால் அவனை அடியோடு வெட்டி சாய்த்திருக்கிற அந்த கும்பலை கண்காணிக்க வேண்டிய இடத்தில் காவல்துறை இல்லாமல் நம் போன்ற தமிழ் தேசியவாதிகள் எங்காவது போனால் வந்தால் ஒட்டு கேட்கறது, அவன் எங்கே போகிறான், பாத்ரூம் போகிறானா, கழிவறை போகிறானா, அதெல்லாம் கண்காணிக்கிற இந்த காவல்துறைக்கு இது போன்ற படு பயங்கரமான கொலைகளை செய்தவர்களை கண்காணிப்பதற்கு ஏன் துப்பு அல்ல? இப்போ யாரை நீங்கள் காப்பாற்றுவதற்காக இந்த நடவடிக்கையை நீங்கள் செய்திருக்கிறீர்கள்? இந்த கொலையில பின்னணியிலிருந்து சுபாஷ் பண்ணையார் என்கிறவர் இந்த அடியாட்களை எல்லாம் அனுப்பிதான் போட சொன்னதாக ஒரு சந்தேகம் காவல்துறைக்கு இருக்கிறது. நான் சொல்லலை, காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. இப்போ இதுல சரவணன், இசக்கித்துறை, தம்பான், ரமேஷ், லெப்ட் முருகன், நம்பிராஷ் இந்த 6 பேர் இப்போ காணல. 18 பேர்ல 6 பேர் காணும், 2 பேரை பிடிக்கவே இல்லை. 6 2 8 பேர், 10 பேரை பிடிச்சி பத்திரமா வச்சிருக்கிறீங்க. இப்போ இந்த வழக்கு எப்படி முடியும்? தீபக் ராஜா மீது விருதுநகர், திருநெல்வேலி, தூத்துக்குடி, சிவகங்கை, மதுரை, தஞ்சை போன்ற மாவட்டங்களில் வழக்கு இருப்பதாக குறிப்பிடப்படுகிறது. இப்போ நான் கேட்குறேன், தீபக் ராஜா மீது இத்தனை வழக்குகள் இருக்குன்னு சொல்லி நீங்கள் கைது பண்ணி கடைசியாக கடலூர் சிறையிலிருந்து அவர் வெளியில் வர்றார். வெளியில் வந்த ஒரு மாசத்துல தான் அவர் அங்கே திருநெல்வேலியில் படுகொலை செய்யப்படுகிறார். வெளியில் வந்தவரை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு யாருடைய பொறுப்பு? காவல்துறையினுடைய பொறுப்பு. ஏன் தவறியது காவல்துறை? இன்னைக்கு வர திண்டுக்கல் மோகன்ராம் உங்களால் ஏன் பிடிக்க முடியல? இன்னைக்கு வர அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் சம்பந்தப்பட்டிருக்கிற இரண்டாவது குற்றவாளி சம்போ செந்தில ஏன் கண்டுபிடிக்கல? ஏன் உயர்ந்த ஜாதிக்காரங்களா? படைபலத்தோடு இருக்கிறார்கள், பணபலத்தோடு இருக்கிறார்களா? எங்க பார்த்தாலும் தாழ்த்தப்படுத்தப்பட்ட வகுப்பிலே ஒரு குற்றவாளியை இருந்தாலும் அவனை என்கவுண்டர் பண்றது உங்க வாடிக்கை வழக்கம். மற்ற சமூகத்தை சார்ந்தவர்னா நீங்க அப்படியே தாலாட்டு பாடுவீங்க. இப்ப தீபக் ராஜா படுகொலையில் இத்தனை பேர் காணல, என்ன சொல்ல போறீங்க? இப்ப எப்ப கைது பண்ண போறீங்க? 2001ஆம் ஆண்டு முத்துமோனா என்கிறவர் கொலையில தீபக் ராஜா படுகொலை செய்யப்பட்டதற்காகத்தான் இந்த படுகொலை நடந்தது என்று காவல்துறை தெரிவிக்கிறது. அந்த முத்துமனோ குடும்பத்திற்கும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்பதில் நாம் கவனமாக இருக்கிறோம். அவர் எந்த சமூகத்தை சார்ந்தவராக இருந்தாலும் பரவாயில்ல. ஆனாலும் தீபக் ராஜாவை காப்பாற்ற இயலாத காவல்துறை இன்றைக்கு தீபக் ராஜாவை படுகொலை செய்திருக்கிற இந்த அயோக்கியர்களையும் காப்பாற்றுகிறது என்றால் இது யாருக்கான அரசாக இருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். தீபக் ராஜா படுகொலையில் 25 லட்சம் ரூபாய் பணபேரம் பேசப்பட்டிருக்கிறது. இந்த 25 லட்சம் ரூபாய் எங்கிருந்து வந்தது, யார் கொடுத்தது, எதற்காக கொலை செய்ய சொன்னார்கள், இந்த கொலையை பின்னாடி இருந்து இயக்கியவர்கள் யார், அந்த 25 லட்சம் பணம் கொடுத்தோன்னு இன்னைக்கு வரை கண்டுபிடிக்கல. அப்ப இன்னைக்கு 6 பேர் காணவில்லை என்று காவல்துறை அறிவித்திருக்கிறது என்றால் என்ன காரணம்? தீபக் ராஜா படுகொலையில் முதல் குற்றவாளியான நவீனும் ஆற்காடு சுரேஷும் நெருங்கிய நண்பர்கள். ஆற்காடு சுரேஷ் யாரு? அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு பின்னால் செயலாற்றிய ஆற்காடு சுரேஷனுடைய தம்பி பொன்னைப்பாடு போன்றவர்களெல்லாம் தீபக் ராஜா படுகொலையிலும் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். தீபக் ராஜா படுகொலைக்கு 2 மாதங்களில் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை நடக்கிறது. அப்ப தீபக் ராஜாவுடைய படுகொலையை நேர்மையாக உண்மையாக விசாரித்திருந்தால் உண்மையான குற்றவாளிகளை கைது செய்திருந்தால் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலை நடந்திருக்குமா? ஆக கருப்பர் நகரத்தின் தங்க பொக்கிஷம் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கை கருப்பர் நகரத்திலே வெட்டி சாய்த்திருக்கிற கும்பலும் தீபக் ராஜா படுகொலையில் சம்பந்தப்பட்டிருக்கிற கும்பலும் வெவ்வேறு அல்ல. போலிய குற்றவாளிகளை கைது செய்து மக்களிடத்திலே கணக்கு காட்டுகிற பொறுப்பை இன்றைக்கு காவல்துறை வட்டாரங்கள் நமக்கு காட்டிக் கொண்டிருக்கிறது. உண்மை குற்றவாளிகள் வெளியிலே நடமாடுகிறார்கள். தீபக் ராஜா படுகொலையில் சம்பந்தப்பட்டவர்கள் 6 பேர் வெளியில போயிட்டான். ஆனா ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில சம்பந்தப்பட்ட சம்பவத்திலே காணும். புதுசு புதுசா இப்ப கிளம்பி வரான். போன வாரம் ஒருத்தனை பிடிச்சிருக்காங்க, புரட்சி பாரதம் கட்சியில இருக்கிறவனை பண வசூல் செய்ததாக. எதுக்கு? முதல் குற்றவாளியாக இருக்கிற நாகேந்திரனுக்கு வழக்கு நடத்துவதற்காக வசூல். எப்படி இருக்கு? ஆக தமிழ்நாட்டில் திட்டமிட்டு தாழ்த்தப்படுத்தப்பட்டவர்கள் தலைவர்களை படுகொலை செய்கிற கும்பல் தமிழ்நாட்டில் அதிகரித்திருக்கிறது. தீபக் ராஜா போன்ற வளரும் தலைமுறையினரை வெட்டி சாய்த்த கும்பல் இன்றைக்கு வெளியே சுதந்திரமாக நடமாடுகிறது. காவல்துறை அதற்கு துணையாக நிற்கிறது என்கிற சந்தேகத்தை வலுவாக வைக்க விரும்புகிறோம். ஆனால் ஆம்ஸ்ட்ராங் மரணத்தில் மறைந்து கிடக்கிற புதர்கள் இன்னும் வெளிச்சத்திற்கு வராமல் கிடக்கிறது. தீபக் ராஜாவுடைய படுகொலையை இழுத்து மூடுவதற்கான வேலையை காவல்துறை தொடங்கியிருக்கிறது என்பதற்கு சாட்சிதான் இன்றைக்கு 6 குற்றவாளிகளை காணவில்லை என்று அறிவித்திருக்கிறது. ஆக மிக மோசமான சூழலுக்கு இந்த தேசம் தள்ளப்பட்டிருப்பதற்கு எடுத்துக்காட்டு இது போன்ற சம்பவங்கள் நம்மளுக்கு நினைவூட்ட சொல்லிக்கொண்டே இருக்கிறது. அடுத்தடுத்த விடயங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். என்னென்ன ஒரு நாளைக்கு 6 கொலைகள் தமிழ்நாட்டில் நடக்கிறது. கேட்டா முதலமைச்சர் சொல்றாரு அங்கொன்றும் இங்கொன்றுமாய் நடக்கிறது அப்படிங்கிறாரு. 4 ஆண்டுகளில் இதுவரை 6000த்திற்கு மேற்பட்ட படுகொலைகள் நடந்திருக்கிறது. இந்த அரசு கையாலாகாத அரசாக தமிழ்நாடு அரசு செயலாற்றி கொண்டிருப்பது வெக்கத்திலும் வெக்கமாக இருக்கிறது. இது மக்களுக்கான ஆட்சியாக இல்லை, உங்கள் குடும்பத்திற்கான ஆட்சியை தொடர்ந்து நடத்தி கொண்டிருப்பதற்கு சாட்சிதான் இத்தனை படுகொலைகள். ஒரு காவல் சரக எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் என்னென்ன சம்பவங்கள் நடக்கிறது, யார் குற்றவாளிகளாக தெரிகிறார்கள், பழைய குற்றவாளி யார், புதிய குற்றவாளிகள் யார் என்று கணக்கு பார்த்து கூடவா அந்த காவல்துறை காவல் பணியை செய்ய மறுக்கிறது? ஆக மக்களின் வரிப்பணத்தை ஏய்த்து திங்கிற கொளுத்த கும்பல்களாக அரசுத்துறை அதிகாரிகள் செயலாற்றி வருவதற்கு சான்று தீபக் ராஜாவுடைய படுகொலையில் 6 பேர் தலைமறைவு. என்ன செய்ய காத்திருக்கிறது இந்த அரசுகள்? இன்னும் எத்தனை இளைய தலைமுறை
இல்ல, காவல்துறையும் அதனுடைய விசாரணை வந்து தீவிரப்படுத்திட்டு தானே இருக்காங்க, தேடித்தானே இருக்காங்க குற்றவாளிகளை.
குற்றவாளிகளே இல்லாம எப்படி விசாரணையை தீவிரப்படுத்துவீங்க? குற்றவாளியை கண்ணில் காட்டுங்க. சம்பவ செந்தில நெருங்கிட்டோம் சொன்னீங்களே எங்க? அப்ப நீங்கள் ஏதோ ஒரு
இல்ல, தனிப்படை அமைத்து தேடி தானே இருக்காங்க.
தனிப்படை கொஸ்டின் பண்றாங்க.
எப்படி காவல்துறையை வந்து
என்ன அவங்க என்ன நான் வானத்திலிருந்து குதித்து வந்த அதிகார மிக்கவர்களா?
இல்ல அவங்க வேலையை செஞ்சுட்டு தானே இருக்காங்க.
வேலை செஞ்சா எங்க எங்க சம்பவ செந்தில் எங்க? இந்த 6 பேர் எங்க? என்ன வேலை செய்யறீங்க? யாருக்காக வேலை செய்யறீங்க சொல்லுங்க. நீங்க திருவேங்கடத்தை என்கவுண்டர் பண்ணி முடிச்சிட்டீங்க, அவனுக்கு தான் எல்லா விஷயமும் தெரியும். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில்
இல்ல, போலீஸ் வந்து தற்காப்புக்காகத்தானே சுட வேண்டிய சுச்சுவேஷன் வந்து தள்ளப்பட்டிருக்காங்க.
எல்லாருக்குமே இடது கையில் லேசான கீறல் மட்டும்தான் வெட்டுறான்னா எந்த போலீஸ்காரனுக்கும் கை துண்டாகி விழலையே, கழுத்து வெட்டப்படலையே. கைது செய்யப்படுற அத்தனை பேரும் கழிவறையில போய் வலிக்கு விழுந்து கால் ஒடியுதுன்னு சொன்னா அப்ப காவல்துறை நிலையங்கள்ல செயலாற்றக்கூடிய கழிவறைகள் எல்லாம் பாசி பிடித்த நிலையில் இருக்கிறதா? கழுவுவதே இல்லையா?
இல்ல இவங்க வலிக்கு விழுந்தாங்கன்னா காவல்துறை என்ன செய்யும் பாவம்?
இல்ல அதான் கேட்கிறேன் நான். வலிக்கு விழுகிறான்னா காவல்துறையில இருக்கிற கழிவறைகள் கழுவப்படாமல் இருக்கிறது, பாசி பிடித்து போய் கிடக்கிறது, மோசமாக இருக்கிறது. மனிதன் அங்கு கழிவறை கழிப்பதற்கு தகுந்த இடம் இல்லை. அதான் காவல்துறையினுடைய கழிவறைகள். ஒத்துக்கிறாங்களா சொல்லுங்க? அப்ப இழிவாத்தான் அந்த காவல்துறையினுடைய கழிவறைகள் இயங்கி கொண்டிருக்கிறது. பேண்டதிலே பேழ்றான்னு நினைக்கிறேன் அங்க இருக்கிறவன்லாம், கழுவுறதில்லைன்னு நினைக்கிறேன். அதனாலதான் வலிக்கி விட்டு காயம் வருது எல்லா குற்றவாளிகளுக்கும் இல்ல. அதுவும் கால் மட்டும்தான் ஒடியுது. விழுந்தோடனே கையை ஊனும் போது கை ஒடிய மாட்டேங்குது சில பேருக்கு. ஆனா இடது கை மட்டும் காவல்துறைக்கு வெட்டுப்படுது. அது என்னன்னே தெரியல, அது மர்மமா இருக்கு. யாரோ பில்லி சுனியை வச்சிருக்காங்க காவல்துறைக்கு. இடது கை மட்டும் லேசான கீறல் வெட்டு. நான் வன்முறையை தூண்டவில்லை. காவல்துறையில் நல்ல நண்பர்கள்
இல்ல அக்யூஸ்டு அந்த நாட்டு துப்பாக்கியை எடுத்து சுட்டிருந்தா போலீஸ் தரப்புல என்ன ஆயிருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க.
நான் கேட்குறேன், இந்த துப்பாக்கி ஒளிச்சிருந்த இடம் இருக்குல்ல, அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் கொலையில் வந்து துப்பாக்கியே இல்லை, அது தெரியுமா? துப்பாக்கியே இல்லை. ஆனால் திருவேங்கடம் வந்து துப்பாக்கி வச்சிருந்தானா ஒரு குடிசையில், அதை போய் எடுக்க போனாங்களாம். அவன் சுட வந்தான்.
ஆமாங்க, அந்த வெடிகுண்டு வெப்பன்லாம் எடுக்கிறதுக்காக தான் கூட்டு போயிருக்காங்க.
வெடிகுண்டு வீசி கொல்லப்படலை, துப்பாக்கி வச்சு கொல்லப்படலை. நான் கேட்குறேன், அது என்ன நள்ளிரவுல மட்டும்தான் கூட்டிகிட்டு போய் துப்பாக்கி எடுப்பீங்களா சொல்லுங்கள்? துப்பாக்கி எடுக்க போகிறவன் புதைச்சி வச்சுருக்கிறவனை அப்படியே கையை அவுத்து விட்டு போவீங்களா? கை விலங்கு மாட்ட மாட்டீங்களா? இங்கே நிலை எந்த இடத்துல புதைச்சிருக்குன்னு கேட்க மாட்டீங்களா? அவனைத்தான் போய் எடுக்க சொல்லுவீங்களா? எடு புதைச்சதை அப்படித்தான் சொல்லுவீங்களா? எனக்கு புரியல. அது எப்படிங்க இரவுலேயே கூட்டிகிட்டு போயிட்டு என்கவுண்டர் பண்ணுறது எவனுக்கும் தெரியாம? கேட்டால் துப்பாக்கி எடுக்க போனால் எடுத்தா எங்களை சுட வந்தான், எவனையும் சுடலை. இதுவரை எந்த குற்றவாளிகளும் திருப்பி சுட்டதாக எங்கேயாவது நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அங்க ஃபயர் ஆகி அக்கம் பக்கத்துல எல்லாம் அலறி இருக்காங்கல்ல.
போலீஸே சுட்டுப்புட்டு இப்போ அவன் சுட்டான்னு சொல்லவா? போலீஸ் என்ன தெரியுமா செய்யும்? கைப்பற்றப்பட்ட துப்பாக்கிகளை செத்தம் பிறக்க அவன் கையில் கொடுத்து இந்த துப்பாக்கியால் தான் அவன் எங்களை சுட்டான்னு சொல்லும். இல்லைன்னு மறுக்க சொல்லுங்க பார்ப்போம். சீர்கெட்டு போய் கிடக்கிறது காவல்துறை. நல்ல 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 அந்த நாட்டுக்கு தியாகம் செய்யக்கூடிய அளவில் பணியாற்றக்கூடியவர்கள் நல்லவர்கள், அவர்களுக்கெல்லாம் நான் சொல்லிட்டு. ஆனால் உயர் அதிகாரிகள் சொல்லுகிற திரைக்கதையை உருவாக்குகிற காவல்துறை அதிகாரிகள் எவ்வளவு மோசமானவர்களாக இருப்பார்கள் என்பதற்கு சாட்சி அண்மையில் நம்ம பார்த்தோம். வேளச்சேரி தரமணியில்
இல்ல எந்த ஒரு நாளைக்கு எந்த ஒரு அசம்பாவிதமும் நிகழ்ந்துடக்கூடாது, மக்களுக்கு நல்லா பாதுகாப்பை கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவ்வளவு நேரம் பாவம் கால் கடுக்க சில நேரம்லாம் வெளியே வெயில்ல நின்று வேர்வை வடிய நின்று உழைக்கிற காவல்துறையை நம்ம வந்து பார்க்க தான் செய்யறோம். இப்படி ஒரு அபாண்டமான பள்ளியெல்லாம் நீங்க போடலாமா?
காவல்துறையே இல்லைன்னா இங்கே குற்றங்களே இல்லை. காவல்துறையே இல்லை, அப்படி ஒரு துறையே இல்லைன்னா தமிழ்நாட்டில் எந்த குற்றமும் நடக்காது, எந்த ரவுடியும் உருவாக மாட்டான். உண்மையா சொல்றேன்.
காவல்துறையினாலதான் வந்து சட்டம் ஒழுங்கு வந்து சரியா போயிட்டு இருக்கு.
காவல்துறையால் தான் சட்டம் ஒழுங்கே சீர்கெட்டு கிடக்கிறது.
எல்லாம் ரவுடிசம் கேங் வார்லாம் அதிகரிச்சிடும்.
நீங்க பொள்ளாச்சி சம்பவத்துல அந்த கேஸை எடுக்க மறுத்தது யார்? காவல்துறை. சிதம்பரம் பத்மினியை கற்பழிச்சது யார்? காவல்துறை. வாச்சாத்தியில போய் கற்பழிச்சது யார்? காவல்துறை. அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு செம்பியம் காவல் நிலையம் பக்கத்துல இருக்க பாதுகாக்க தவறியது யார்? காவல்துறை. அனைத்திற்கும் காவல்துறை.
எத்தனையோ கொடிக்கம்பங்கள். இன்னைக்கு நான் கேட்கிறேன், வடகாடு கிராமம் புதுக்கோட்டையில சாதி வெறியாட்டம் நடத்தி இருக்கிறது ஒரு சாதிய கும்பல். பக்கத்துல தான் காவல் நிலையம். தடுக்க தவறியது யார்? காவல்துறை. பொய் வழக்கு போடுவது யார்? காவல்துறை. பாதிக்கப்பட்டவனையும் கைது செய்து பாதிக்கப்பட்டவன் மீதும் வழக்கு தொடுக்கிறது யார்? காவல்துறை. விசாரணையை தொடங்குவதற்கு முன்னாலேயே இதுதான் குற்றம் என்று அறிவிக்கிறது யார்? காவல்துறை. கன்னியாகுமரி கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி மரணத்துல பார்த்தோமே, பொம்மையை கட்டி மேலிருந்து குதிக்க வச்சாங்க தெரியுமா? மனித சிந்தனையாற்றல், ஒருவன் எப்படி விழுகிறான் என்பது அவன் மூளை சார்ந்த சம்பந்தப்பட்ட விடயம். பொம்மை எப்படி சிந்தனை பண்ணும்? எந்த நோக்கத்தில் விழும் பொம்மை? ஒரு மனிதன் பிடித்து தள்ளினால் விழுகும். எப்படி முட்டாளாக்கினா தெரியுமா நம்மளெல்லாம்? மாடியிலிருந்து மூணாவது மாடியிலிருந்து பொம்மையை தூக்கி தள்ளி விட்டானுங்களாம். அது எங்கே போய் விழுந்துச்சோ அந்த இடத்துல அது விழுந்து செத்தம்னு சொன்னாங்க. மனித ஆற்றல் தள்ளுவதற்கும் மனித மூளை செயல்படுவதற்கும் வித்தியாசம் இல்லாத காவல்துறை. யாரை ஏமாற்றுகிறீர்கள்? கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி மரணத்தில் புதைந்திருக்கிற மர்மங்களுக்காக அந்த பள்ளிக்கூடம் தீ வைத்து கொளுத்தப்பட்டிருக்கிறது. 600 பேருக்கு மேற்பட்டவர்கள் குற்றவாளிகள் என்று ஒரே நேரத்தில் 600 பேருக்கு குற்ற நகல் அறிக்கையை கொடுத்து நீதிமன்றத்துக்கு வர சொல்லியிருக்கு சிபிசிஐடி. எனக்கு கூட சம்மன் வந்துச்சு. அவதூறு பரப்புகிற வகையில் பேசுகிறேன். கருமருந்து எப்படா பள்ளிக்கூடத்துக்குள்ள வந்துச்சுன்னு கேட்டா கருஞ்சீரகம்ங்கிறான். பள்ளிக்கூடத்துக்கு ஏன்டா கருஞ்சீரகம் வந்துச்சுன்னா சரியில்லைங்கிறான். கருஞ்சீரகம் அல்ல, கருமருந்தை கொண்டு வந்து அந்த பள்ளியை தீக்கிரையாக்கியதே பள்ளி கும்பல் தான். பழி யார் மீது போட்டது? அடக்கப்பட்ட மக்கள் மீது, ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது, தாழ்த்தப்படுத்தப்பட்ட மக்கள் மீது 600க்கும் மேற்பட்டவர்கள் மீது வழக்கு தொடுத்தது. காவல்துறை இல்லை என்றால் தமிழ்நாடு சரியா இருக்கும். இல்லை, காவல்துறையை கையிலே வைத்துக் கொண்டிருக்கிற
அதாவது தேவையில்லாம இதெல்லாம் நீங்க வந்து பொதுவெளியில அபாண்டமா பேசிட்டு இருக்கீங்க.
தேவையில்லாம இல்லை, இதெல்லாம் வரலாறு. நான் வரலாறை பேசிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு கோபம் வருது வரலாறு நான் உண்மையை சொல்லும் போது. வடகாடு கலவரம் என்னங்க? கண்டுபிடிக்க துப்புள்ள பக்கத்திலே தானே காவல் நிலையம். திட்டமிட்டு அப்பாவி மக்களுடைய குடிசைகளை கொளுத்தி இருக்கிறார்கள். வாகனங்களை நொறுக்கி இருக்கிறது. 300 பேர் வேங்கவெல்ல பார்த்தமே, மனித மலத்தை குடிச்சவனே குற்றவாளி கூண்டில் நிற்கிறான் தெரியுமா? குடிச்சவன் குற்றவாளி. நான் தான் சொன்னேன், வடகாட்டில் டே தலையை வெட்டிவிட்டான்னு போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடாதீங்க, நீங்கள் தான் நாளைக்கு தலையை ஓன் தலையை நீயே வெட்டிக்கணும்னு காவல்துறை சொல்லிரும், பார்த்து எச்சரிக்கையாருங்கன்னு இருக்கேன். தெரியுமா உங்களுக்கு? குடிசையை கொளுத்தியது யார்? கம்ப்ளைண்ட் எவன் கொடுத்தானோ அவன் தான் குடிசையை கொளுத்திருப்பான்னு சொல்ல வரும் இந்த காவல்துறை. வேங்கவேலா தானே நடந்திருக்கு. தாழ்த்தப்படுத்தப்பட்ட மக்களுக்கு ஒரு நீதியும் மற்ற சமூகத்திற்கு ஒரு நீதியும் நடக்கிற இந்த தேசம் கேட்டா திராவிட மாடல் அப்படிம்பாங்க. 2.0. அடுத்து 1.0க்கே இங்கே தாங்கலை, இதுல 2.0 வேறாயம்.
இல்ல, இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு 2026 மட்டும் இல்ல, 2031 36லயும் திமுக ஆட்சி தான்.
33லயும் அவங்க வீட்டுக்கு வேணா முதல்வராக இருப்பார். தமிழக வெற்றி கழகம் என்கிற தவிர்க்க முடியாத பேரியக்கம் தமிழ்நாட்டில் தலைத்தோங்க தொடங்கி இருக்கிறது. உடனே நீங்கள் கேட்டிருக்கீங்க, விஜய்க்கு வக்காலத்து வாங்குறீங்களான்னு. இல்லை, இந்த இரண்டு ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவதற்கு ஒருவரை தேர்ந்தெடுக்க வேண்டிய கட்டாய சூழல் தமிழ்நாட்டிற்கு ஏற்பட்டிருக்கிறது. நல்லவெல்லாம் பார்த்தாச்சு. வைகோ என்கிற ஆளுமை இந்த தமிழ்நாட்டில் இந்த மக்கள் அங்கீகரித்திருந்தார்கள் எனில் இன்றைக்கு தமிழ்நாடு வேறு திசையை நோக்கி பயணித்திருக்கும். அந்த மாபெரும் தலைவனை இந்த மக்கள் நிர்மூலமாக்கினார்கள். காலம் பதில் சொல்ல காத்திருக்கிறது. படுகொலைகள் கணக்குகள் உயர்ந்து கொண்டே இருக்கிறது. கண்காணிக்க தவறிய இந்த திராவிட அரசு 2.0 என்று சொல்லுவதற்கு வெக்கமில்லை. நாசகர ஆட்சி இந்த மண்ணில் நடைபெற்றுக் கொண்டிருப்பதற்கு சாட்சி தமிழ்நாடு முழுவதும் தீண்டாமை வன்கொடுமை சம்பவங்கள் தலை தோங்கி கிடக்கிறது தமிழ்நாட்டில்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்தை கொண்டு வந்ததுக்கு நன்றி.
நன்றி.